RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வரிசையில் பதிமூன்றாவது இடத்தை பெறுவது அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். இந்த இந்த நட்சத்திரம் கன்னி ராசிக்குரிய நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் உடலில் சிறுநீர்ப்பை, குடல் சுரப்பிகளை ஆளுமை செய்கின்றது. இது ஒரு பெண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் என்று பார்க்கும்போது பூ, ஷா, நா, ட. தொடர் எழுத்துக்கள் என்று பார்க்கும்போது பூ, கே. இந்த எழுத்துக்களில் பெயர் வைப்பது அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இதற்கடுத்து அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திராதிபதி சந்திர பகவான் என்பதால் அழகான முகமும் வசீகரமான உடலமைப்பும் கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பானவர்களாகவும் சிறந்த நகைச்சுவையாளர்களாகவும் இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பதால் சட்டென்று கடினமான வார்த்தைகளை உபயோகிப்பார்கள் என்றாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சிந்தனை பெற்றவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெகுளியான குணம் இருக்கும். மிகவும் சிக்கனமாக செயல்படுவார்கள். அதிக சுயநலமும் இருப்பதால் பண விஷயத்தில் மிகவும் கவனமுடன் இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இயற்கையையும் ரசிப்பவர்களாக இருப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும்போது சிறு வயதில் கஷ்டப்பட்டாலும் நடுத்தர வயதிலிருந்து வசதி வாய்ப்புகள் பெருகும். இவர்களுக்கு தாய் சொல்லை மதித்து நடப்பவர்களாக இருப்பார்கள். காதல் வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். மனைவியின் சொல்லே மந்திரம் என்று நினைப்பார்கள். எந்த முடிவாக இருந்தாலும் மனைவியை கலந்தோசித்தே முடிவெடுப்பார்கள். அளவான குடும்பத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட மாட்டார்கள். இனிப்பாக பேசியே ஆண்கள் பெண்களையும், பெண்களாக இருந்தால் ஆண்களையும் கவர்ந்திழுத்து விடுவார்கள். பிற மதத்தினரை கூட மதிக்கும் பண்பும் உற்றார் உறவினர்களுக்கு உதவி செய்யும் ஆற்றலும் கொண்டவர்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்க சுபாவம் உடையவர்களாக இருப்பதால் பாவ புண்ணியம் பார்த்து உதவுவார்கள். மொத்தத்தில் உணவு பிரியர்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த காரியங்களை முடித்தே தீர வேண்டும் என்ற கொள்கையை உடையவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பானவர்களாகவும் சிறந்த நகைச்சுவையாளர்களாகவும் பல துறைகளில் அனுபவம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சித்தர் பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாற்று பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் போன்ற துறைகளில் சாதனை செய்வார்கள். வெளியூர் பயணங்கள் என்றால் தடையில்லாமல் பயணங்களை மேற்கொள்வார்கள். கமிஷன், கட்டிட கான்ட்ராக்ட், ஏஜென்சி, வண்டி வாகனம் மற்றும் உணவு வகை போன்ற துறைகளிலும் சம்பாதிக்கும் யோகம் அமையும் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இசை ஆர்வமுடையவர்களாக இருப்பதால் வேலையில் ஈடுபடும் போது பாடிக்கொண்டோ அல்லது பாடல்களை கேட்டுக்கொண்டோ இருப்பார்கள். எதிரிகளை தோல்வியடைய செய்வதில் வல்லவர்கள். எந்த துன்பம் வந்தாலும் தடையில்லாமல் உழைத்து கொண்டே இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சில நெருக்கடி காலங்களில் பிறரின் மேலேறி சவாரி செய்து முன்னேறவும் தயங்க மாட்டார்கள். கொள்கைகளில் சற்று அழுத்தமானவர்கள் என்பதால் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வேலையாட்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். செய்வது தொழிலோ உத்தியோகமோ அதில் சாதனைகள் பல படைப்பார்கள் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு வரும் நோய்கள் என்று பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜலம், அதாவது நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தோல்வியாதி, கண்கள் மற்றும் மூக்கில் பிரச்சனைகள், உடலில் கெட்ட நீர் சேரக்கூடிய சூழ்நிலை போன்றவற்றால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். இவர்களுக்கு வரும் திசை பலன்கள் எப்படி அமையும் என்று பார்க்கும்போது அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரும் சந்திர திசையின் மொத்த காலங்கள் பத்து வருடம் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள சந்திர தசா காலங்களை தெரிந்து கொள்ள முடியும். இந்த திசை காலகட்டங்களில் உடல்நிலையில் ஜல சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தாய்க்கு சிறு சிறு சோதனைகள் வந்து போகும். இதற்கடுத்து இரண்டாவதாக வரும் செவ்வாய் திசையின் மொத்த காலங்கள் ஏழு வருடங்கள். இந்த திசை காலகட்டங்களில் செவ்வாய் பலம் பெற்று அமைந்திருந்தால் கல்வியில் முன்னேற்றம், குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். இல்லை என்றால் கல்வியில் மந்த நிலையையும் உடல் ரீதியாக ஆரோக்கிய பாதிப்பினையும் உண்டாக்கும் இவர்களுக்கு. மூன்றாவதாக வரும் ராகு திசை காலங்கள் பதினெட்டு வருடங்கள். இந்த திசை காலகட்டங்களில் கல்வியை தொடர முடியாத நிலை, குடும்பத்தில் பிரச்சனை, எதிலும் எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தேவையற்ற நட்புகளாலும் பிரச்சனைகள் உண்டாகும். நான்காவதாக வரும் திசை குரு திசை. இந்த குரு திசை சாதிக்க வைக்கும். நல்ல தொழில் யோகத்தையும் பொருளாதார மேன்மையையும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு திசை கொடுக்கும். ஐந்தாவதாக வரும் சனி திசை காலங்கள் யோகத்தை அள்ளித்தரும். சமுதாயத்தில் பெயரும் புகழும் உயரும், பொருளாதாரம் உயர்வடையும், பூமி, மனை, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் அனைத்தும் சேரும் இந்த சனி திசை காலகட்டத்தில். அடுத்து அஸ்த நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது, அஸ்த நட்சத்திரத்தில் உபநயனம் செய்யலாம், தாலிக்கு பொன் உருக்கலாம், மஞ்சள் நீராட்டு விழா வைக்கலாம், சீமந்தம் காதணி விழா வைக்கலாம், கல்வி வயலை தொடங்கலாம், யாத்திரை செல்லுதல், ஆடை ஆபரணம், வண்டி வாகனம் வாங்கலாம், புதுமனைக்கு கிரகப்பிரவேசம் செய்து குடிபோகலாம், கடற்பயணம் மேற்கொள்ளலாம், விதை விதைக்கலாம், களஞ்சியத்தில் தானியம் சேர்க்கலாம், மந்திரங்களை கற்றுக்கொள்ளலாம், நோய்க்கு மருந்துண்ணலாம், புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கலாம், வியாபாரம் தொடங்கலாம், கிணறு வெட்டலாம். இதையெல்லாம் அஸ்த நட்சத்திர நாளில் செய்யலாம். இதற்கடுத்து அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது, கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துக்கு வடமேற்கில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவனகிரியில் வீட்டிருக்கும் வேதபுரீஸ்வரர் மீனாட்சியம்மன் அருள்வாளிக்கும் ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வரலாம். இதற்கடுத்து மதுரைக்கு வடகிழக்கில் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருவாதவூர் மாணிக்கவாசகர் அவதார தலத்திலுள்ள புருஷாமிருக தீர்த்தமும் வேதநாதர் ஆரணி வள்ளியம்மையையும் அருள்வாளிக்கும் தலமும் சிறப்பு வாய்ந்தது. அங்கே சென்று வணங்கிவிட்டு வரலாம். இதற்கடுத்து காஞ்சிபுரத்துக்கு தெற்கே இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள செய்யாறு திருவத்திரத்தில் உள்ள இறைவன் வேதபுரீஸ்வரர் இளமுலை நாயகி திருத்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வரலாம். இதற்கடுத்து திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்கு மேற்கில் நாலு கிலோமீட்டர் தொலைவில் எழிலூரில் உள்ள வேதபுரீஸ்வரர் ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வரலாம். இதற்கடுத்து தருமபுரி மாவட்ட தலைநகரத்தில் கோட்டை கோயில் என்றழைக்கப்படும் தரூப் தலத்தில் அருள்வாளிக்கும் வேலரீஸ்வரர் காமாட்சியம்மன் திருக்கோயிலுக்கு சென்று வணங்கிவிட்டு வரலாம். இந்த தலங்களை எல்லாம் வழிபாடு செய்வதால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நல்ல பலனை அடைய முடியும். அஸ்த நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் அத்திமரம். இந்த மரத்தை வழிபாடு செய்வதால் நல்ல பலனை பெற முடியும். இந்த நட்சத்திரத்தை, அதாவது அஸ்த நட்சத்திரத்தை ஏப்ரல் மாதத்தில் இரவு சுமார் பன்னிரெண்டரை மணிக்கு வானத்தில் பார்க்க முடியும். மறக்காமல் பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதற்கு இதற்கடுத்து அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்று பார்க்கும்போது, அதாவது ஓம் பூர் புவசிவ தச்ச விதூர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோ பிரசோதயாத். அதாவது ஓம் பூர் புவசிவ தச்ச விதூர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோயோ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை நேரங்களில் மூன்று முறை சொல்லி வரும்போது அனைத்து விதமான சௌகாரியங்களும் சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும்.
இதற்கடுத்து அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது ரோஹிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம் இது போன்ற ஆண் பெண் நட்சத்திரங்களை அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடாது. தெரியாமல் திருமணம் செய்பவர்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திக்கிறார்கள். பொதுவாக குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, திருமண முறிவு, கோர்ட் கேஸ், விபத்து இது போன்ற பலவிதமான பிரச்சனையை சந்திக்கிறார்கள். தயவு செய்து பதிவில் சொன்ன நட்சத்திரக்காரர்களை தவிர்த்து விடுங்கள், நல்லதே நடக்கும். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து பெற ராஜயோகம் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.